பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயஸ்அலூனக அனில் யதாமா குல் இஸ்லாஹுன் லஹும் கைர் வயின் துகாலிதூஹும் ஃபஇஹ்வானுக்கும் வல்லாஹு யஅலமுல் முஃப்ஸித மினல் முஸ்லிஹ் வலவ் ஷாஅ அல்லாஹு லஅனதகும் இன்னல்லாஹ அஸீஸுன் ஹகீம். ஸதகல்லாஹு மௌலானல் அஸீம். சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை விளக்கமாக தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இதுவரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் இருநூற்றி பதினெட்டு ஆயத்துகளை கடந்து இருநூற்றி பத்தொன்பதாவது ஆயத்திலிருந்து இருநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆயத்து வரைக்கும் உள்ள அந்த ஆயத்துகளுடைய வசனங்களின் விளக்கங்களில் தான் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் என்ற ஆரம்பமாகும் அந்த ஆயத்திலிருந்து வல்லாஹு கஃபூருன் ஹலீம் என்று முடியும் இருநூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆயத்து வரைக்கும் உள்ள வசனங்களின் விளக்கங்களை பார்க்கிறோம். சரி, இப்ப அந்த அடிப்படையில இது பாடத்தின் வரிசையில் பார்த்தால் முன்னூற்றி பதினாலு த்ரீ ஒன் ஃபோர் முன்னூற்றி பதினாலாம் பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். சரி, இந்த பாடத்தில் நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால் அனாதைகளை அரவணைப்போம். அனாதைகளை அரவணைப்போம். அனாதைகள் என்பவர்கள் யார்? இத்தும் என்பது யார் என்றால் யாருக்கு தந்தை இல்லையோ, அவர் இன்னும் பாலிகான வயதை அடையவில்லையோ அவருக்கு அனாதை என்று சொல்லப்படும். அவருக்கு அனாதை என்பதாக பெயர் சொல்லப்படும். அப்போ அவர் தான் அனாதை. இப்போ அந்த அனாதைகளை அரவணைப்பது இஸ்லாத்துடைய விஷயங்களில் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. அதை பற்றிய சிறப்புகள் ஹதீஸ்களிலே ஏராளமாக வந்திருக்கிறது. அதை பற்றிய நல்ல விஷயங்கள் குரானிலே அதிகமாக வந்திருக்கிறது. சஹாபாக்கள் காலத்திலே அனாதைகள் என்பது ஏனென்றால் அங்கு நடக்கக்கூடிய போராடுதல், போர் இது போன்ற விஷயங்களினால் குழந்தைகள் அனாதையாக்கப்படுவது அதிகமாக இருந்தது. எனவே அவர்களை ஆதரவு, அவர்களுக்கு அரவணைப்பது, அவர்களுக்கு ஆதரவு அளிப்பது, இவைகள் போன்ற விஷயங்கள் அல்லாவிடத்திலே மிகவும் உயர்ந்ததாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக வேண்டி அதிகம் அதிகமாக சஹாபாக்களை ஆர்வமூட்டினார்கள், தர்கீப் கொடுத்தார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா அனாதைகள் கண்டுகொள்ளாமல் விடப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி.
அதனால தான் சஹாபாக்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அனாதைகளை அரவணைப்பது விஷயத்துல நானும் அனாதைகளை அரவணைப்பவனும் சொர்க்கத்தில் இவ்வாறு இருப்போம் என்பதாக தன் இரு விரல்களை சைக்கினை செய்து காண்பித்தார்கள். தன்னுடைய நடுவிரலையும் கலிமா விரலையும் ஒன்றாக இணைத்து எவ்வாறு இந்த இரு விரல்களும் ஒட்டி இருக்கிறதோ அதே போல் நானும் அனாதைகளை அரவணைக்கக்கூடியவனும் சொர்க்கத்தில் இவ்வாறு ஒன்றாக இருப்போம் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஹதீஸ்கள் நாம் பார்க்கிறோம். அப்ப அனாதைகளை அற எந்த அளவுக்கு சொன்னா, அனாதைகளை தலையில் தடவி விடுவது கூட மிகப்பெரிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தை எடுத்து தருவதாக இருக்கிறது. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபருடைய யுத்தம் முடிகிறது, மூத்தாவுடைய யுத்தம் முடிகிறது. மூத்தாவுடைய யுத்தம் என்பது ஹஸ்ரத் ஸைத் இப்னு ஹாரிசா, ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ஜாஃபர், ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு ஜாஃபர் இப்னு அப் அப்துல்லா, ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹும், இந்த மூவரையும் தான் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தராக தலைமையாக நியமித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். அவர்கள் சொல்லும் போதே ஜெயித் இறந்து விட் ஜெயித் முதலாவது, அதற்கு பிறகு ஹஸ்ரத் ஜாஃபர் இப்னு அப்துல்லா ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்பதாக, அடுத்ததாக ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா என்பதாக சொல்லி அனுப்பினார்கள். அப்பொழுது அங்கே இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு யூதன் சொல்லிவிட்டான், இவர்கள் மூவரும் நிச்சயமாக ஷஹீதாக்கப்பட்டு விடுவார்கள். அப்போ இதில் அப்துல்லா இப்னு அதில் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்களே, ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சகோதரர், இவங்க ஹைபருடைய யுத்தத்தின் போது தான் ஹிஜ்ரத்தை முடிச்சுட்டு என்ன செய்றாங்க, ஹபஷாவுக்கு போனவங்க ஹிஜ்ரத்திலேருந்து வர்றாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஆஃப்ரஹு பி ஃபத்ஹி ஹைபர் அம் குதூமி ஜாஃபர், நான் ஹைபருடைய வெற்றியை கொண்டு மகிழ்வேனா அல்லது ஜாஃபருடைய வருகையை கொண்டு மகிழ்ச்சி அடைவேனா என்பதாக ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். அப்போ நான் அது வந்ததுக்கு பிறகுதான் ஒரு மூத்தாவுடைய யுத்தம் ஒரு நிர்பந்த யுத்தமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்து அனுப்பிடுறாங்க. அப்போ அந்த யுத்தத்துல அதில் ஜாப ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேராக வீட்டு வருகிறார், வீட்டுக்கு வருகிறார். யார் வீட்டுக்கு? ஜாஃபர் தான் வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு எல்லாமே சின்ன சின்ன குழந்தைகள், வயதுக்கு வராத சிறு சிறு குழந்தைகள் இருக்கிறார்கள். அவங்களுடைய மனைவிக்கு தெரியாது. மனைவி சில ஆர்வமா உணவு ரெடி பண்றாங்க என்று போர் முடிந்து வருவார்கள் என்பதாக. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வந்த உடனே இந்த குழந்தைகளை பார்த்த உடனே நபியுடைய கண்கள்ல அப்படியே கண்ணீர் வடியுது. எல்லாம் அனாதை ஆயிட்டாங்க குழந்தைகள், தந்தையை இழந்துட்டாங்க. அப்போ அப்படியே தலையை அரவணைச்சு என்ன செய்றாங்க, இப்படி தடவி கொடுக்குறாங்க. இதை பார்த்தவுடன் ஹஜ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு மனைவி அவர்கள் புரிந்து கொண்டார்கள், நம்முடைய கணவர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் என்று அப்படியே என்ன செய்றாங்க, அங்கே கொஞ்ச நேரம் மயங்கி விழுந்துடுறாங்க.
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரவணைக்கிறாங்க, தலையை தடவி கொடுக்குறாங்க. அனாதைகளை அரவணைப்பது, அவர்களை அவர்களிடம் இனிமையான முறையில் நடந்து கொள்வது, அவர்களை விரட்டாமல், என்ன பல இடங்களில் குர்ஆன்ல எல்லாம் சொல்லுவாங்க, அம்மல் யத்தீம ஃபலா தக்ஹர் அம்ம சாயில ஃபலா தன்ஹர். அனாதைகளிடம் அடக்குமுறையோடு நடக்கக்கூடாது. நம்ம கீழே தான் இருக்கிறாங்க, நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கிறாங்க, அதனால நினைச்ச மாதிரி நடக்கிறதுங்கிறது அல்லாஹ் தடுக்கிறான். அம்மல் யத்தீம ஃபலா தக்ஹர் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த அளவுக்கு என்னது அல்லாஹு தஆலா அந்நியா அனாதைகளுடைய விஷயத்துல அரவணைக்குவதற்கு அல்லாஹு தஆலா உயர்ந்த கூலியை தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயர்ந்த அந்தஸ்துகள் இருக்கிறது என்பதாக சொல்லி இருக்கிறாங்க. அப்போ அந்த அனாதைகளை பற்றி சஹாபாக்கள் கேட்கின்றார்கள். அதற்கு அல்லாஹு தஆலா பதில் சொல்கிறான். அது சம்பந்தமான விளக்கங்களைத்தான் இந்த ஆயத்திலே இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள், தஃப்சீருக்குள் செல்வோம், இந்த ஆயத்துடைய விளக்கங்களை காண்போம். வயஸ்அலூனக அனில் யதாமா குல் இஸ்லாஹுன் லஹும் கைர். இது இறங்கிய சபப் நுசூல் விஷயத்தில் ஆரம்பத்தில் சுருக்கமாக பார்த்தோம். சென்ற பாடத்திலேயும் நாம் விளக்கமாக ஓரளவு சபப் நுசூலை சொல்லி முடித்தோம். அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, அனாதை விஷயத்தில் நாங்கள் என்ன செய்யறது என்று சொல்லும்போது அல்லாஹு தஆலா பதில் சொல்கிறான், அவர்களுக்கு சீர்திருத்தம் செய்வது, அவர்களுடைய சீர்திருத்தம் உங்களுக்கு நலவு என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அவங்களோட கலந்திருந்தாலும் எப்படி இருக்கணும், அவர்களை விட்டு விலகி கொள்வதை விட அவர்களோடு இணைந்து அவர்களை சீர்திருத்துவது சிறந்தது என்பதாக சொல்லுகிறான். ஏன்னா சஹாபாக்களுக்கு அச்சம் பயம் ஏற்பட்டதுனால இந்த கேள்வியை கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான பதிலை அவர்களுக்கு சொல்லிட்டாங்க. தெளிவான பதில் என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல அவங்களுக்கு இஸ்லாஹ் நலவோடு நடந்து கொள்றது நல்லது என்பதாக அல்லாஹ் தெளிவுபடுத்திட்டான். அப்போ அனாதைகள் விஷயத்துல தெளிவோட அவர்களுடைய இதோடு நடக்கணும், மென்மையோட தன்மையோட நடக்கிறது தான் அல்லாஹுத்தஆலா ஏவக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதுதான் அல்லாஹ்வும் சொல்றான். இப்போ அனாதைகள் விஷயத்தை நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் இஸ்லாஹோட நடந்து கொள்ளுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்லாஹ்னா என்ன? இஸ்லாஹ் பற்றி சொல்லும்போது இஸ்லாஹு அம்வாலில் யதாமா மின் ஹை மின் கைரி அஹதி உஜ்ரத்தின். அப்போ இஸ்லாஹ்னா என்னன்னு சொன்னா அவங்களுடைய பொருளை எடுக்கிறது, எந்த விதமான கூலியும் இல்லாம அவங்க பொருளை கவனிச்சு கொள்றது. அவங்களுடைய பொருள் விஷயத்துல எந்த விதமான கூலியும் எடுக்காம ஃப்ரீயான முறையில் அவங்களோட என்ன செய்யறது, அவங்களுக்கு அவங்களுடைய பொருளை பாதுகாப்பது, அவங்களுடைய பொருளை பத்திரமாக வைப்பது, அவங்களுடைய பொருளை என்னது சேதம் ஏற்படாமல் செய்து கொள்வது, இதெல்லாம் எனது அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கு. இல்லை அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அப்போ அதே மாதிரி எந்தவித பகரமும் எடுக்காமல் அவர்களை கவனிப்பது, அவருடைய பொருளை கவனிப்பது மிகப்பெரிய கூலியை அல்லாவிடத்துல ஈட்டி தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாவிடத்துல ஈட்டி தரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ எந்த அளவுக்கு சொன்னா, அதாவது நம்முடைய பொருளை செலவழிக்கும் போது நல்ல தாராளமாக செலவழிக்கலாம். அனாதைகளுடைய பொருளை செலவழிக்கும் போது பார்த்து பக்குவமாக தேவைக்கேற்ப செலவழிக்கும்படியாக இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அப்போ அதை கொண்டு என்னது, கொஞ்சம் நம்முடைய இதில் வந்து எவ்வளோ நாள் செலவழிக்கிறது பிரச்சனை இல்லை. அவங்களுடைய விஷயத்துல அளவோட செலவழிக்கிறது சவாபை தரக்கூடியதாக, நன்மையை தரக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய பொருளை பாதுகாக்கிறது, அமானிதமாக பூர்த்தியாக அவங்களுடைய ஒப்படைக்கும் வரை இவ்வாறு நடந்து கொள்றது ரொம்ப சிறந்ததாக இருக்கிறது. சரி, வயின் துகாலி தூகும், வயின் துகாலி தூகும் ஃப இஹ்வானுக்கும், அவர்கள் அவர்களோடு நீங்கள் கலந்து விட்டால் ஃப இஹ்வானுக்கும் அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள். ஐ அதாவது இதா ஹலத்தும் அம்வாலகும் பி அம்வாலிக்கும், நீங்கள் கலந்து விட்டால் அம்வாலகும் அவருடைய பொருளை பி அம்வாலிக்கும் உங்களுடைய பொருளுடன் அவர்களுடைய பொருளை நீங்கள் கலந்து விட்டால் அலா வஜிஹில் மஸ்லஹதி லஹும் அவர்களுக்கு சீர்திருத்தம் வேண்டும், அவருடைய பொருட்களுடைய நலவிற்காக வேண்டி, அதனுடைய அவர்களுடைய நலவிற்காக வேண்டி அவருடைய நலவை கருத்தில் கொண்ட வண்ணமாக உங்கள் பொருளோடு அவர்களுடைய பொருளை கலந்து விட்டால் பஹும் அவர்கள் இஹ்வானுக்கும் ஃபித்தீன் மார்க்கத்திலே உங்களுடைய சகோதரர்களை போன்று ஆகிவிடுவார்கள். அப்போ அவங்க உங்களுடைய சகோதரரை போன்று ஆகிவிடுவாங்க. உஹுவத்து தீனி அக்வாமின் உஹுவத்தின் நசபி, உஹுவத்தி தீனி தீனின் சகோதரத்துவம் என்பது மார்க்கத்தின் மூலம் ஏற்படக்கூடிய சகோதரத்துவம் என்பது அக்வா மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. மின் உஹுவத்தின் நசபி நசபின் மூலமாக, சொந்த பந்தத்தின் மூலமாக, நசபின் மூலமாக, வம்சத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய சகோதரத்துவத்தை விட மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. வமின் ஹுகூகி ஹாதிஹில் உஹுவத்தில் அல் முகாலத்தத்து பில் இஸ்லாஹி வன் நஃப்இ. வமின் ஹுகூகி ஹாதிஹில் உஹுவத்தி இந்த சகோதரத்துவத்தினுடைய ஹக்கிலிருந்து உள்ளதுதான் அல் முகாலத்தத்து, அல் முகாலத்தத்து கலந்து கொள்வது, கல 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 அதாவது கலப்பு செய்வது, கலந்து விடுவது, பில் இஸ்லாஹி இஸ்லாஹை கொண்டு, ஒன் நஃப்இ அதாவது பிரயோஜனத்தையும் சீர்திருத்தத்தையும் கொண்டு அந்த பொருளை கலந்து விடுவது சகோதரத்துவனுடைய ஹக்கிலிருந்து கட்டுப்பட்டதாக இருக்கிறது. அப்போ இந்த கலப்பது என்பது ஹலால் கூடும். அவங்க பொருளையும் உங்க பொருளையும் கலந்துட்டு, என்ன சென்ற ஆயத்துல சொன்ன மாதிரி நிறைய எச்சரிக்கைகளுடைய ஆயத்துகள் இறங்குச்சு அனாதைகளுடைய விஷயத்துல. அதனால சஹாபாக்கள் பயந்தாங்க. அப்ப அதுக்கு தான் அல்லாஹ் பதில் சொல்றான். அப்போ கலந்து கொள்றது என்பது ஆகுமாகும். கலந்து கொள்றதுல எந்த வித இதுவும் கிடையாது, இபாஹத் தான். கலந்து கொள்றதுல இபாஹத்துல் முகாலத்தா, முகாலத்தா என்பது இபாஹத். அதாவது நீங்க அவங்களுடைய பொருளோட கலந்துக்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க பொருளை செலவழிக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்போ செலவழிக்கும் போது உங்களுடைய செலவோட உங்களுடைய வீடு, அப்புறம் உங்களுடைய ஹிதுமத்து, உங்களுடைய வாகனங்கள், இதெல்லாம் என்னது, நீங்கள் என்ன செய்றீங்க, அவங்களுடைய பொருளோடு என்ன செய்றீங்க, நீங்கள் செலவழிக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ எந்த அளவு பகர எடுக்கிறீங்களோ எடுக்கிறாங்க எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நீங்கள் அவங்களுடைய விஷயங்களை ப பராமரிக்கிறீங்க, அதை வந்து பாதுகாக்கிறீங்க. அப்போ அதுக்கு ஏற்றாற்போல் அவங்களுடைய பொருளிலிருந்து எது உங்களுக்கு தோதுவோ, நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு, ஹிதுமத்திற்கு, நீங்கள் ப ப அவர்களை பராமரிக்கக்கூடிய அந்த விஷயத்திற்கு எது உங்களுக்கு போதுமான அளவோ, எது உங்களுக்கு தகுதியான அளவோ அதை நீங்கள் என்ன செய்யலாம், அவங்க அவங்க பொருள்லேருந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இஹ்வானுக்கும் அப்படி நீங்கள் செஞ்சீங்க ச பிரச்சனை இல்லை. அப்போ நீங்கள் துகாலித்தும் கலந்துட்டீங்கன்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு சகோதரர் மாதிரி. இப்போ சகோதரர்கள் நினைச்சுவாங்க, சிலர் சிலருக்கு உதவி செய்வாங்க, சிலர் சிலருக்கு உதவி செய்வாங்க, சிலர் சிலருடைய பொருள் என்ன செய்வாங்க, கவனம் செலுத்துவாங்க. எது அடிப்படையில்? அதை சரி செய்யணுங்கிற அடிப்படையிலையும் அதில் எதுவும் கேடு வந்துடக்கூடாது என்பதன் அடிப்படையிலேயும் சரி செய்வது வழக்கம். சரி செய்வது பொதுவாக மனிதனுடைய இயற்கையாக இருக்கிறது. அவ்வாறு செய்வது மனிதனுடைய இயற்கையாக இருக்கிறது. அதுதான் சொல்றாங்க. அப்போ அவங்க உங்களுக்கு சகோதரர்னா என்ன, நீங்க அவர்களோட என்ன செய்யறது, அவங்களுக்கு உங்களுக்கு அவங்களுக்கு மத்தியில் ஒரு சின்ன ஒரு அதாவது ஒரு ஒரு அது ஒரு செலவுகளுக்காக வேண்டி எடுத்துக்கொள்றது, செலவுகளுக்காக வேண்டி என்ன செய்யுது அவங்க அவங்களுடைய இதை வந்து நீங்கள் என்ன செய்யறது, சரி செய்து கொள்றது. அப்போ இப்படி காலத்துனா என்ன, அவங்களுடைய த உணவு உங்களுடைய உணவு ஒரே உணவாக செய்கிறீங்க. அது மாதிரி உணவுலேருந்து குடிப்பானது எல்லாமே ஒன்றா செஞ்சீங்கனாலும் எந்த விதமான இடையூறும் கிடையாது. ஏன்னா அவங்க தீனில் உங்களுக்கு சகோதரர் ஆயிட்டாங்க. சரி, ஆனால் வல்லாஹு யஅலமுல் முஃப்சித மினல் முஸ்லிஹ், அல்லாஹு தாலா முஃப்சிதை அறிகிறான், மினல் முஸ்லிஹி சீர்திருத்தவாதிகளிலிருந்து குழப்பவாதி யார் என்பதை அல்லாஹ் அறிகிறான். சீர்திருத்தவாதி யாரு, குழப்பவாதி யார், அதாவது யாருடைய நியத், அதாவது ஐ அதாவது வல்லாஹு தஆலா அஅலமு, அல்லாஹு தஆலா மிக அறிந்தவனாக இருக்கிறான். அதிரா இன்னும் மிக தெரிந்தவனாக இருக்கிறான். பிமை யக்சுது பி முகாலத்தத்திஹிம், யார் நாடுகிறானோ பி முகாலத்தத்திஹிம் அவர்களுடைய கலப்பதை கொண்டு, அவருடைய பொருளை கலப்பதை கொண்டு, அல் ஹியானத்த மோசடியை, வல் இஃப்சாதலி அம்வாலிஹிம் அவருடைய பொருளிலே சேதம் விளைவிப்பது, அவருடைய பொருளை சீரழிப்பது, அவருடைய பொருளிலே குழப்பத்தை விளைவிப்பதை யார் நாடுகின்றான் என்பதை அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கிறான். ஒக்கதாலிக்க இவ்வாறே, வயஅலமு கதாலிக்க இவ்வாறே அல்லாஹ் அறிகிறான், மை யக்சுது லஹுமுல் இஸ்லாஹ அவர்களுக்காக யார் இஸ்லாஹை நலவை நாடுகிறார், யுஜாசி குல்லம் பி அமலிஹி அப்போ அவர்களுக்காக யார் நலவை நாடுகிறார் என்பதையும் அல்லாஹ் அறிகிறான். யுஜாசி, அல்லாஹ் கூலி கொடுப்பான். குல்லன், ஒவ்வொருவருக்கும், பி அமலிஹி, அவருடைய அமலுக்கேற்ப, அவர்கள் செய்த செயலுக்கேற்ப கூலியை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி விடுவான். அப்போ அல்லாஹ் தஆலா யாருடைய நீயத் என்ன என்பதை அல்லாஹ் தெரிந்து வச்சிருக்கிறான். ஒவ்வொருத்தருடைய நீயத்துக்கு ஏற்ப அல்லாஹ் என்ன செய்வான், கூலியை கொடுப்பான், அதுக்குரிய தண்டனையை கொடுப்பான். அப்போ எல்லாமே எதனுடைய அடிப்படையில்? அவர்களுடைய செயல்பாடுகளுடைய அடிப்படையில். அப்போ யார் கெட்டவங்க, யாருக்கு இது பண்ண, நம்ம கொலை மா எத்திமுடைய பொருளில் யார் வந்து என்ன செய்கிறாங்க, குழப்பத்தை ஏற்படுத்த பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க, சீட்டிங் பண்ணுறாங்க, அதை தெரியாதுங்கிறதுக்காக வேண்டி பொய் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட விஷயங்களையும் நல்லா தெரிஞ்சிருக்கான். அப்போ எந்த அளவுக்குன்னு சொன்னால் அனாதையுடைய பொருளை ஹக்கு இல்லாமல் எடுக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அப்போ அதுதான் உண்மையான இஸ்லாம். அப்போ ஹக்கு இல்லாமல் எடுக்கவும் கூடாது, அது சாப்பிடவும் கூடாது. அப்போ ஹக்கு இல்லாமல் எடுத்தாரு தின்னாருன்னு சொன்னால் அவர் என்னது அநியாயம் செய்தவராக ஆகிவிடுவார். அவர் அநியாயம் இழைத்த அனாதை விஷயத்துல அணி அணி அநீதி இழைத்தவராக, அனாதைக்கு அநீதி செய்தவராக மாறிவிடுவார். அதனால் அந்த செயல் எப்பொழுதுமே நமக்கு வந்துவிடக்கூடாது. அனாதை விஷயத்துல அந்த செயலை என்னைக்கு என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது என்பது தான் அங்கே சொல்லப்படுது. அப்போ அல்லாஹ்க்கு நல்லா தெரியும் யார் வந்து குழப்ப விளைவிப்புனாங்க, யார் அவங்களுடைய பொருளில் இது பண்ணுறாங்கிறது தெரியுது. அதனால ஹக்கு இல்லாமல் சாப்பிட்றது பெரிய ஆபத்தாக இருக்கிறது. அப்போ ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் நாடுனா நீங்கள் அனாதையுடைய பொருட்களிலிருந்து எதை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களோ, எந்த ஹக்கும் இல்லாமல் எடுத்தீங்களோ அது உங்களுக்கே கேடாக அல்லாஹ் ஆக்கி விடுவான். உங்களுக்கே அதை கேடாக ஆக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்க்கு சக்தி இருக்குது. அப்போ இந்த இடத்துல அதுதான் சொல்லுவாங்க. அப்போ எந்த வித நேரத்துலையும் அது நல்லவு செஞ்சா யார் மோசடியை கொண்டு நாட்டம் கொள்றாங்க, யார் மோசடி செய்ய நாடுறாங்கிறதையும் அல்லாஹ்க்கு தெரியும். எந்த அளவுக்குன்னா அவங்கள்ட்ட கடிந்து கூட நடக்காதீங்க, அவங்களுடைய அடக்குமுறையை செய்யாதீங்க என்பதாக அல்லாஹ் சொல்லும்போது அப்போ அவர்களோட பொருளை நீங்க சேதத்தை ஏற்படுத்துறது, நஷ்டத்தை விளைவிக்கிறது, அவர்களை ஏமாற்றுறது, சீட்டிங் பண்றதெல்லாம் மிக பெரும் பாவங்களில் கட்டுப்பட்டதாக ஆகிவிடும், மிகப்பெரிய பாவத்துல உள்ளதாக மாறிவிடும். அப்ப அதனால அந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத அல்லாஹ் தஆலா உபதேசமாக சொல்றான். வலவு ஷா அல்லாஹு லஅனதகும், அல்லாஹ் நாடினால் உங்களில் அதுல விளை வைத்து விடுவான், கஷ்டத்துல சிரமத்துல ஆக்கிடுவான், உங்களுக்கு நெருக்கடியை கொடுத்துருவான். அல்லாஹ்க்கு சக்தி இருக்கு. ஐயா, அதாவது லவ் ஷா தாலா, அல்லாஹ் நாடினால் லஅவ்கஅகும், உங்களை விழுத்தாட்டி விடுவான், தள்ளிட்டுருவான். இதுல ஃபில் ஹரஜி, சிரமத்திலே, நெருக்கடியில, வல் மஷக்கத்தி, கஷ்டத்திலே, வஷத்தத அலைக்கும், உங்கள் மீது கடுமையாக்கி விடுவான்.
வலாக்கின்னஹு யஸ்ஸர அலைக்கும் அத்தீன வஸஹலஹு ரஹ்மத்தம் பிஹி ரஹ்மத்தம் பிக்கும். அப்ப என்ன செஞ்சுட்டான்? இருந்தாலும் அல்லாஹ் தஆலா யஸ்ஸர அலைக்கும் உங்கள் மீது அத்தீன லேசாக ஆக்கிட்டான். யுரிதுபுக்குமுல்லாஹுல் யுஸ்ர வலா யுரிதுபுக்குமுல் உஸ்ரு. அல்லாஹ் தஆலா எல்லா விஷயத்திலும் என்ன செய்யறான்? இலகுவைத்தான் நாடுறானே ஒழிய கஷ்டத்தை நாடுறதில்லை. இந்த இடத்துல அல்லாஹ் உங்களுக்கு தீன்ல என்ன செஞ்சுட்டான்? லேசாக்கி வச்சுட்டான். வஸஹலஹு அதை ரொம்ப லேசாக்கிட்டான், எளிதாக்கி விட்டான். ரஹ்மத்தம் பிக்கும் உங்கள் மீது கொண்ட கருணையின் காரணமாக. உங்களுடைய திறமை உங்களுடைய அறிவு அப்படி கிடையாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய கிருபை, அவனுடைய கருணை உங்கள் மீது கஷ்டத்தை விளைவிக்காம, உங்களுக்கு சிரமத்தை கொடுக்காம, உங்களுக்கு அழுத்தத்தை நெருக்கடியை கொடுக்காம அல்லாஹ் விடிவையும் இலகுவையும் உங்களுக்காக அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்குறான். விடிவையும் இலகுவையும் ஏற்படுத்தி கொடுக்குறான். அப்ப அதுதான் ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் லாண்டி ஹதீஸ் சொன்னோம். நீங்க என்ன செஞ்சீங்க? அல்லாஹ் நாடினா உங்களை அது தீமையாக கூட ஆக்கியிருப்பான். உங்களை மேல கஷ்டமாகக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் சாட்டியிருப்பான். கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் உங்கள் மீது சாட்டியிருப்பான். ஆனா அல்லாஹ் அவ்வாறு செய்யலை, அல்லாஹ் அவ்வாறு செய்யலை. ஏன்னா இன்னல்லாஹ அசீசுன் ஹக்கீம். ஏன்னா அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? ரொம்ப கண்ணியமானவன், ரொம்ப கண்ணியமானவன், நுணுக்கம் நிறைந்தவன், ரொம்ப நுணுக்கம் நிறைந்தவனுமாக அல்லாஹ் இருக்கிறான். அப்போ உங்கள் மீது என்ன செய்யலை? நெருக்கடி கொடுக்கல. அப்போ என்ன செஞ்சுட்டா அவங்களுக்கு நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் பொருளை, உங்களோட அவங்களுடைய பொருளை கலந்து க கலந்து கலந்து வச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதி கொடுக்குறான். அதுவே முதல்ல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடியிலிருந்து உங்களுக்கு அல்லாஹ் விடிவு கொடுக்குறான். அதே ஃபர்ஸ்ட் விஷயம். இல்லைன்னு சொன்னால் ரெண்டையும் பிரித்து பிரித்து செஞ்சால் எவ்வளோ சிரமங்கள், எவ்வளோ கஷ்டங்கள். அப்போ சேர்த்து வச்சு செய்ய சொல்லி சொல்கிறான். அதற்குரிய அதை ஆகுமாக்கி வச்சிருக்கான். இல்லைன்னு சொன்னால் எனது கடுமையான சிரமத்தை ஏற்படுத்தவும் அல்லாஹ் தஆலா சக்தி பெற்றவனாக இருக்கிறான். அப்போ அதனால தான் அதைத்தான் சொல்லப்படுதுங்க. இன்னல்லாஹ. அப்போ இதெல்லாம் எதை வச்சு அல்லாஹ் செய்கிறான் உங்களுக்கு? உங்களுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ் கருணை, ரஹ்மதி சபக்கத் கலபி, என்னுடைய கோபம் என்னுடைய ரஹ்மத்திற்கு எல்லா விஷயத்தையும் முந்தி விட்டது, என் கோபத்தை எல்லாத்தையுமே முந்திருச்சுங்கிற மாதிரி, எல்லாத்தையும் முந்திருச்சுங்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து வசியத் குல்ல ஷை, எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கிடுச்சு. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்க எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கிட்டு. அதனால அவன் ரஹ்மானா இருக்கான், அவன் இரக்கம் காட்டக்கூடியவன், கருணை காட்டக்கூடியவன். அப்போ அவன் நம்ம மீது செஞ்ச கருணை தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் இலகு. நம்முடைய அமல்களில் மட்டும் என்ன செய்யலை, அல்லாஹ்வுத்தாலா இலகு இலகுவை கொடுக்கல. அமல்களில் மட்டும் இலகுவை கொடுத்துட்டு மாமலாத்துல இபாதத்துல மட்டும் இலகுவை கொடுத்தான், மாமலாத்துல இல்லைன்னு இல்லை. அப்போ இபாதத்துல எப்படி விலை இலகுவானதை செய்யலாம்? நாலு ரக்கா தொழ முடியல, பிரயாணத்துல ரெண்டு ரக்கா தொழ சொல்றான், நின்று தொழ முடியல, நிர்பந்தம் இருக்க உட்கார்ந்து இப்படி என்ன செய்யலாம்? சொகுசுகளை இலகுவலை நம்முடைய உடல்நிலையை அறிந்து, நம்முடைய நெருக்கடியை அறிந்து, நமக்கு நெருக்கடி ஏற்பட்டுறக்கூடாது என்பதாக அல்லாஹுத்தலா எப்படி இபாதத்துடைய விஷயத்துல நமக்கு இலகுவை ஏற்படுத்தி கொடுக்கிறானோ, இப்போ ஹஜ்ஜுடைய விஷயத்துல போன நம்ம பாடங்கள்ல பார்த்தோம், மொட்டை அடிக்கிற முடியல, பேன் வடியுது, பேன் மேலே முகத்துலலாம் விழுது. ஆனால் என்ன செய்யணும்? ஹதி கொடுத்தாதான் அவர் முடிய களைய முடியும் என்ற நிலை இருக்குது.
அப்போ அப்போ என்ன செய்கிறாரு, மொட்டை அடிக்க சொல்லி அதி போய் சேர்றதுக்கு முன்னாடியே மொட்டை அடிக்க சொல்லி அவருக்கு அதுக்குரிய ஒரு தம்மு கொடுங்க என்பதாக சொல்லப்பட்டுச்சு. அப்போ இலகுவை எல்லாம் ஏற்படுத்துகிறான் ஒவ்வொரு விஷயத்துலையும். நோன்புடைய விஷயத்துல நோயாளியா இருக்கிறாரு, அவர் வந்து வைக்க முடியும் முடியலை அப்படின்னு சொன்னா கலாவா வச்சு கொள்ளுங்க, இல்லை கலாவும் செய்ய முடியாது, ரொம்ப பலகீனமா இருக்காரு, அப்போ அதற்குரிய ஃபிதியாவை என்னங்கிறத கொடுங்கிறதையும் அல்லாஹ் தெளிவா என்ன செய்யறான், இலகு ஏற்படுத்தி சொல்றான். அப்ப எப்படி நம்முடைய இபாதத்துக்குரிய விஷயத்துல அல்லாஹ் நமக்கு இலகுவான விஷயங்களை கத்துத்தரானோ, இலகுவை நமக்கு கடைபிடிக்க சொல்லி அல்லாஹ் வழிகாட்டுறானோ, அதே போல் முஆமலத் விஷயத்திலையும் முஆஷரத் விஷயத்திலையும் அல்லாஹ் இலகு காமிக்கிறான். அந்த அடிப்படையில தான் நீங்க கலக்காம நீங்க தனித்தனியா செய்யணும்னு சொன்னா கடுமையான சிரமம், நெருக்கடி, முடியாத ஒரு நிலை ஏற்பட்டும். அதனால அங்க என்ன செஞ்சுட்டான் அல்லாஹ் அவங்க மீது இறக்க இறக்கத்தை காமிச்சு ரஹ்மத்துடைய அடிப்படையில உங்கள்கிட்ட சொல்லிட்டா நீங்க கலந்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டான். உங்க பொருளையும் அவங்க பொருளையும் கலந்து செயல்படுத்துங்கள் என்பதாக சொல்லிட்டான். இன் அல்லாஹ அசீசுன் ஹக்கீம், நிச்சயமா அல்லாஹு தாலா அசீஸ் கண்ணியமானவனாக, ஹக்கீம் நுணுக்கம் நிறைந்தவனாக இருக்கிறான். ஐ அதாவது ஹுவ தாலா அல் காலிப், அவன்தான் மிகைத்தவன். அல்லது எப்படிப்பட்டவன், லா எம் தனி அலைஹி ஷைஉன், லா எம் தனி அலைஹி ஷைஉன், அவனை எந்த வஸ்துவும் தடுக்காது. அல்லாஹ் எப்படிப்பட்ட மிகைப்பாளன்னா அவனை மிஞ்சி எதுவும் கிடையாது, அவன் தான் மிஞ்சியவன். என்னது யா வலா அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் தான் யஅலா வலா யுஅலா அலைஹி, அல்லாஹ் தான் என்ன செய்வான், உயர்ந்துட்டே இருப்பான், அவன் மீது எதுவுமே உயர முடியாது. அதே மாதிரி யக்தி வலா யுக்தா அலைஹி, அவன் தான் தீர்ப்பளிப்பான், அவன் மீது யாரும் தீர்ப்பளிக்க முடியாது. அப்ப அதே மாதிரி அவன் தான் என்ன செய்யறான், எல்லா விஷயத்தையும் மிகைத்தவன். யன்சுருக்குமுல்லாஹு ஃபலா காலிபக்கும், அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டா உங்களை மிகைக்கிறவங்க யாருமே கிடையாது. அப்படிங்கும் அல்லாஹ் வந்து பெரிய மிகைப்பாளன், அப்ப அவனை எதுவுமே தடுக்க முடியாது. அல்ல ஹக்கீம்னா என்ன, அப்போ இப்போ அசீஸ்னா என்ன, அல்லாஹ் மிகைத்தவன், அவனை எதுவுமே தடுக்க முடியாது. அல்ல ஹக்கீம்னா என்ன, ஃபீமா யஷ்ரஉ லிஇபாதிஹி மினல் அஹ்காமி, ஃபீமா யஷ்ரா எந்த ஒன்றை ஷரியத்தாக ஆக்கியிருக்கிறானோ, லி இபாதிஹி அவனுடைய அடியானுக்கு, அல்லாஹு தஆலா தன் அடியானுக்கு எதை சட்டமாக ஆக்கியிருக்கிறானோ அதை மினல் அஹ்காமி சட்டங்களிலிருந்து அதுல ரொம்ப ஹக்கீமா இருக்கான், ஹிக்மத் நிறைந்தவனாக இருக்கிறான், ரொம்ப அறிவாளியா, ஏனோ தானோம் என்றோ அல்லது எடக்கு மடக்காக கஷ்டத்தோட சிரமத்தோட அப்படி என்ன செய்யல அல்லாஹ் யாருக்கும் ஆக்கலை. அப்ப என்ன செஞ்சுட்டான், அவனுடைய ஹிக்மத், அந்த ஹிக்மத் நிறைந்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் ஒரு சட்டங்களை போடுறாங்க, என்ன செய்யறதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் அல்லாஹ் போடக்கூடிய சட்டங்களை பாருங்க, ஒவ்வொன்றும் எளிமையாக தெளிவாக மனிதனால் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்ஆஹா. ஒருத்தருடைய தகுதி என்ன என்பதை பார்த்து தான் அல்லாஹ் அதற்கேற்ப அவரை நிர்பந்தப்படுத்துகிறான் என்பதாக வருது. அப்ப அதை இல்லாமல் என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் யாரையும் நிர்பந்தப்படுத்த மாட்டான். அப்படி அன்றைய அடியார்கள்ல யாருக்கும் சிரமம் ஏற்படுவதை அல்லாஹ் விரும்புறது கிடையாது. அப்படி யாருக்கும் சிரமம் கொடுக்கறத அல்லாஹ் விரும்புறது கிடையாது. என்றாலும் தன்னுடைய அடியாரை எந்த நிலையிலையும் என்ன செய்ய மாட்டான், தொல்லை கொடுக்கணும், அவங்களுடைய சக்திக்கு மீறி அவர்களை அலைக்கழிக்க வேண்டும் என்றோ அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்றோ அல்லாஹ் ஒருபோதும் விரும்புவதும் கிடையாது. அல்லாஹ் என்ன செய்யறதில்லை, அதை நாடுறதும் கிடையாது. அப்ப அதுதான் இன்னல்லாஹ அசீசுன் ஹக்கீம். அல்லாஹ் அசீஸாகவும் இருக்கிறான், ஹக்கீமாகவும் இருக்கிறான். அசீஸும் அல்லாஹ் தான், ஹக்கீமும் அல்லாஹ் தான். இப்போ அசீஸ்னா நம்ம சொன்ன மாதிரி யஅ்முரு பி இஸ்ஸத்தின், கண்ணியமா ஏவுறவன், கண்ணியமா ஏவுறான். அல்லாஹ்வுடைய இது கண்ணியமான முறையில் ஏவுறது. அவனுடைய அடியார்களுக்கு சஹலல் இபாத், இபாதிக்கு அடியார்களுக்கு லேசு ஏற்படுத்துறான், அவருக்கு நெருக்கடி கொடுக்கறது இல்லை. ஹக்கீம்னா அவன் எதை செய்கிறானோ அது ரொம்ப தத்பீரோட நுணுக்கத்தோட செய்கிறான். அதே மாதிரி சிரமங்களை கொடுக்கறது, சிரமங்களை விட்டு விடுவிச்சுறான். சிரமங்களை யாருக்கும் கொடுப்பதெல்லாம் விரும்புறதில்லை, லேசாக்கி கொடுத்துறான், சிரமத்தை கொடுக்கறதே கிடையாது. அல்லாஹ் நான் நெருக்கடி கொடுக்க முடியும், அவ்வாறு கொடுக்காம என்ன செஞ்சுட்டான், அல்லாஹ் உங்களுக்கு விசாலத்தை கொடுத்துட்டான். தௌசியை கொடுக்கலாம். என்னெல்லாம் கொடுக்கலாம்? தௌசியா அதாவது விசாலம் இருக்கு. ரெண்டாவது தஹ்ஃபீஃப், இலகுவை கொடுக்குறான். தௌசியை தஹ்ஃபீஃப் இலகுவை கொடுக்குறான். அடுத்ததாக முகாலத்தாவை முபாஹா ஆக்குறான். இதெல்லாம் என்னது? அல்லாஹ் கொடுக்குற நம்ம கொடுக்கக்கூடிய சலுகை, நம்முடைய அந்த விஷயத்தை நெருக்கடி ஏற்படாமல் இருக்கிறதுக்காக அல்லா தஆலா கொடுக்கக்கூடிய விஷயம். வலா தக்ரபு மாலல் யதீமி இல்லா பில்லத்தி ஹி அஹ்சன். நல்ல முறையில் என்ன செய்யுங்க, அந்த பொருளை நெருங்குங்க, அதை செலவு செய்யுங்க என்று கொடுக்கறது லேஸ் தான். அப்போ அதில் என்னது, ஏழைகளுக்கு நெருக்கு நல்ல முறையில் யார் வந்து வசதி இல்லாதவர்களாக இருக்காங்க, அனாதைகளை பராமரிக்கிறவங்கள வசதி இல்லாமல் நெருக்கடி உள்ளவங்களா இருக்கிறாங்க, அவங்களே சிரமப்படுறாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்க என்ன செய்யலாம், அதிலிருந்து எடுத்து தேவைக்கேற்ப அளவுக்கேற்ப சாப்பிட்டு கொள்றது. நான் எல்லாமே என்னது லேசான முறையில் எது எது சரியானதோ அந்த அடிப்படையில் செய்யறது. இந்த அடிப்படையில் என்ன செய்யறது, சாப்பிட்றதுக்கு அனுமதி இருக்கு. அப்போ அவ்வாறு என்னது எந்த விஷயத்தில் அல்லாஹ் நெருக்கடி கொடுக்காம அசீஸ் ஹக்கீமாக அல்லாஹுத்தலா இருக்கிறான். எனவே அனாதைகள் விஷயத்துல எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன முறைகளை கடைபிடிக்க வேண்டும், எதை எந்த விஷயத்தில் வரம்பு மீறக்கூட வரம்பு மீறிவிடக் கூடாது என்பதெல்லாம் தெளிவான முறையில் நமக்கு அல்லாஹு தஆலா விலக்கி கொடுத்து விட்டான். அதை தொடர்ந்து முஷ்ரிக்குகளுடைய விஷயத்துல அவர்களோடு பழகக்கூடியது, அவர்களுடைய விஷயத்துல திருமணம் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதை பற்றி அடுத்த பாடத்தில் பேச வருகிறான். அல்லாஹு தாலா நாம் கற்கக்கூடிய கல்வியை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மனதில் நிறுத்தி அதை உறுதியான முறையிலே நாமும் அமல் செய்து பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய நல் பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.